ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாடி தோட்டம் வச்சுருக்க எல்லாருக்குமே இந்த கொடி உருளையை வீட்டில் வச்சு வளர்க்கணும்னு கண்டிப்பாக ஆசை இருக்கும். என்னுடைய சிஸ்டரும் அப்படி ஆசைப்பட்டு தான் இந்த ஏர் பொட்டேட்டோவோட விதைக்கிழங்க வாங்கிட்டு வந்தா. இந்த air potato எங்கள் தோட்டத்தில் எப்படி ட்ராவல் பண்ணிச்சு, இதோட பயன்கள், வளர்ப்பு முறை எல்லாத்தையும் இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். air potato இதோட பிறப்பிடம்னு பார்த்தா ஏசியா, ஆப்பிரிக்கா அண்ட் ஆஸ்திரேலியா. நார்மலாக கிழங்கு வகைகள் மண்ணுக்கு அடியில் தான் வளரும். ஆனால் இந்த வகை கிழங்குகள் மண்ணுக்கு அடியிலையும் வளரும். அதே சமயம் இந்த கிழங்குலேருந்து வர கொடியிலையும் காய்கள் காய்க்கும். கொடியில் காய்க்கிற இந்த கிழங்கை air potato, வெற்றிலை வள்ளி கிழங்கு, காவள்ளி கிழங்குன்னு நிறைய பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏர் பொட்டேட்டோவை நம்மளுடைய பாரம்பரிய கிழங்கு வகைகளில் ஒன்றாவும் சொல்கிறாங்க. கொடி உருளையை வளர்க்கறதுக்கு பெஸ்ட் சீசன்னு பார்த்தா ஆடிப்பட்டம் தான். ஆடிப்பட்டத்தில் ட்ரை பண்ணால் விளைச்சல் சூப்பராக இருக்கும். இந்த ஏர் பொட்டேட்டோவோட விதை கிழங்கு மார்ச் ஏப்ரலில் துளிர் விட ஆரம்பிக்கும். துளிர் விட்டு ஒன் இன்ச்சாவது வந்ததுக்கப்புறம் இதை நடவு செய்யலாம். இப்போ நாங்கள் எங்கள் வீட்டு தோட்டத்தில் எப்படி இதை நடவு செஞ்சோம்னு பார்க்கலாம். ஜூன் மந்த் ஸ்டார்டிங்கில் நாங்கள் வாங்கிக்கிட்டு வந்த விதைக்கிழங்கு கிட்டத்தட்ட ஒன் இன்ச்சு துளிர் விட்டு இருந்துச்சு. அதனால ஜூன் செகண்ட் வீக்கில் நடவு செஞ்சிட்டோம். air potato வளர்க்க கண்டிப்பாக ஆழம் அதிகமான க்ரோ பேக் தான் தேவை. நாங்கள் fifteen into eighteen inch grow bag choose பண்ணி யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஃபிஃப்டீன் இன்ட்டு எயிட்டீனுக்கு மேலே இருந்தாலும் வச்சுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஹைட்டு கம்மியான க்ரோ பேக்கை யூஸ் பண்ணாதீங்க. மண் கலவையை பொறுத்த வரைக்கும் தண்ணி தேங்கி நிற்காத எந்த மாதிரியான மண் கலவையிலையும் இது வளரும். நாங்கள் ரெண்டு பங்கு கோகோபீட், ரெண்டு பங்கு மண்புழு உரம், ஒரு பங்கு செம்மண் யூஸ் பண்ணியிருக்கோம். ஆப்ஷனலாக சுண்ணாம்பு, சாம்பல், வேப்பம் புண்ணாக்கு போன்றவற்றை நீங்கள் சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம். இந்த விதைக்கிழங்கை நடவு செய்யும் போது நைன்டி பர்சன்ட் மண்ணுக்குள்ளார இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதாவது கிழங்குல இருந்து முளை விட்டு வந்திருக்க அந்த துளிர் வந்து வெளியில இருக்கணும். சப்போஸ் அந்த துளிர்ல வேர் இருந்தால் அந்த வேர் மண்ணில் படுற மாதிரி வச்சுக்கணும். இந்த கண்டிஷனை ஃபாலோ பண்ணி தான் நாங்களும் நடவு செஞ்சுருக்கோம். அவ்வளோதான், நடவு செஞ்சாச்சு. க்ரோ பேக்கை கண்டிப்பாக நல்லா வெயில் கிடைக்கிற இடமா பார்த்து வைங்க. ஏன்னா இந்த கிழங்கு வகைகளுக்கு குறைந்தபட்சம் அஞ்சுலேருந்து எட்டு மணி நேரம் வெயில் தேவை. air potato நடவு செஞ்சு நாலு மாசத்துல காய் கொடுக்க ஆரம்பிச்சிடும். air potato கொடியை பொறுத்த வரைக்கும் பூக்கள்னு ஒன்றுமே பார்க்க முடியாது. சின்ன சின்னதாக இந்த மாதிரி தொங்குறதை தான் பார்க்க முடியும். இது பூவான்னு எனக்கு தெரியல. ஏன்னா காய்கள் காய்ச்சி முடிக்கிற வரையிலும் இது அப்படியே தான் இருக்கு. பூக்கள் பூத்து காய்க்கிற மாதிரி இருந்தால் பூவுல இருந்து தான் அது காயாக மாறணும். ஆனால் இது வந்து சரசரமாக தொங்குதே வழிய இது பக்கத்தில் தான் வந்து காயே காய்க்குது. நாங்கள் வச்ச கொடி உருளையும் நாலஞ்சு மாசத்திலேயே காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த உருளையோட வளர்ப்பில் ஏதேனும் பூச்சி தாக்குதல் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பூச்சி தாக்குதல் இருந்துச்சு. நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குற மாதிரி இலைகளில் பூச்சி தொல்லை இருந்தது. நாங்கள் என்ன பண்ணோம்னா பூச்சிகள் இருந்த இந்த இரண்டு இலைகளையும் கிள்ளி போட்டுட்டு நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டோம். அவ்வளவுதான். அதுக்கப்புறம் எங்கள் செடியில் எந்த பூச்சி தாக்குதலும் நாங்கள் பார்க்கல. இந்த கிழங்குக்கு உரம்னு பார்த்தீங்கன்னா மண்புழு உரம், சீவீடு லிக்விடு, மீன் அமிலம், இது தவிர நான் வேற எதுவும் கொடுத்தது கிடையாது. மந்த்லி ஒன்ஸ் வந்து வேப்ப புண்ணாக்கு வச்சு விடுவேன். இந்த கொடியில வளர்ற உருளைக்கிழங்கு நம்ம நார்மலாக மார்க்கெட்டில் வாங்குற உருளைக்கிழங்கு மாதிரியே தான் இருக்கும். என்ன மண்ணுக்கடியில் விளையிற உருளைக்கிழங்கை நம்மளால பார்க்க முடியாது. இது கொடியில வளர்றதுனால நம்மளால பார்க்க முடியும். கணுவுக்கு கணுவு காய் வைக்கும். ஒரு சில காய்கள் கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கிராம் வரைக்கும் கூட இருந்திருக்கு. டிசம்பர் ஜனவரி பக்கமாக இந்த கொடி வந்து ஃபுல்லாகவே காஞ்சு போயிடும். ஏன்னா இந்த கொடி வந்து டார்மன்சி பீரியடுக்கு போயிடும். அதுக்குள்ளாரியே நமக்கு அறுவடை காலமும் முடிஞ்சிடும். நான் இந்த கொடி உருளை வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஜனவரி பிப்டீன்த், அதாவது பொங்கல் டைம்ல எடுத்த வீடியோ இது. இந்த கிழங்கு வகையை மாடி தோட்டத்தில் வச்சு வளர்த்தாலும் சரி, தரை தோட்டத்தில் வச்சு வளர்த்தாலும் சரி, மண்ணுக்குள்ள விதை கிழங்கா நம்ம வச்சிருக்க கிழங்கு நல்லா பெருத்துரும். அதனால அந்த கிழங்கை நம்ம மண்ணுல இருந்தோ இல்லை க்ரோ பேக்ல இருந்தோ எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை அப்படியே விட்டுறலாம். நெக்ஸ்ட் சீசனுக்கு அதுல இருந்தே துளிர் விட்டு கொடிகள் நல்லா வளர ஆரம்பிக்கும். அதே காயிலிருந்து கொடிகள் வரும்போது நல்லா செழிப்பாக ஸ்ட்ராங்காக வளரும். விளைச்சலும் ரொம்ப அமோகமாக கொடுக்கும். ஏர் பொட்டேட்டோவை ஆசைப்பட்ட மாதிரி நடவு செஞ்சு சூப்பராக வளர்த்து அறுவடையும் செஞ்சிட்டோம். எங்கள் வீட்டில் அறுவடை செஞ்ச காயை தான் நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறீங்க. இந்த காயை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி அறுபத்தி நாலு கிராம் இருக்குது. மொத்தமாக இந்த அறுவடையில் எங்களுக்கு கிடைச்ச காய்களோட எடைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ இரநூத்தி அறுபது கிராம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கொடியில் இன்னும் இருபது காய்கள் இருக்குது. இந்த ஜனவரி எண்டுக்குள்ளார அந்த காயும் பறிச்சிருவோம். ஏன்னா கொடி வந்து டார்மன்சிக்கு போயிடும். அதுக்குள்ளார அறுவடை பண்ணிடுறது நல்லது. சப்போஸ் கொடி காஞ்சதுக்கு அப்புறம் உருளைக்கிழங்கு ஏதாவது நீங்க வந்து கொடியில பாத்தீங்கன்னா அதை வந்து விதைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஏர் பொட்டேட்டோவோட சுவையை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நார்மல் பொட்டேட்டோ மாதிரியே தான் இருக்கு. ஸ்லைட்டா கொஞ்சம் கசப்பு இருக்கு. நிறைய நண்பர்கள் என்ன சொன்னாங்கன்னா நல்லா முத்துனதுக்கு அப்புறம் பறிச்சு செஞ்சோம்னா கசக்காதுன்னு சொன்னாங்க. நான் எங்க வீட்டில் அறுவடை பண்ணும்போது நல்லா முத்துனதுக்கு அப்புறம் தான் அறுவடையே பண்ணணும். இருந்தாலும் ஸ்லைட்டான கசப்பு இருந்தது. இன்னும் ஒரு சில நண்பர்கள் என்ன சொன்னாங்கன்னா காய்களை அறுவடை பண்ண உடனே செய்யாதீங்க, கொஞ்ச நாள் வச்சிருந்து அதுக்கப்புறம் செய்யுங்க, கசப்பு தன்மை போயிடும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் டைம் தான் நான் வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்கணும். ஏன்னா ஒரு ஆர்வ கோளாறுல இந்த டைம் நாங்கள் அறுவடை பண்ண எல்லாத்தையுமே சமைச்சிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து மசால் மாதிரி செஞ்சிட்டோம். ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து சிப்ஸ் போட்டுட்டோம். இந்த ஏர் பொட்டேட்டோ மசால் பொறுத்த வரைக்கும் நார்மல் உருளைக்கிழங்கு செஞ்ச மாதிரியே தான் இதையும் செஞ்சோம். லைட் கசப்பு இருந்தது, மற்றபடி டேஸ்ட் பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருந்தது. சிப்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிப்ஸ் டேஸ்ட்ல நல்லாவே தான் இருந்தது. கசப்பு பொறுத்த வரைக்கும் பெரிய லெவல்ல தெரியவே இல்லை. இந்த கொடி உருளைக்கும் நார்மல் உருளைக்கும் வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா கொடி உருளையோட தோல் கொஞ்சம் வளவளப்பு தன்மையா இருக்கு. தோலை உரிச்சிட்டு கொஞ்சம் கழுவிட்டோம்னா அந்த வளவளப்பு தன்மை போயிடுது. இந்த கொடி உருளையை பொறுத்த வரைக்கும் நார்மல் உருளையை காட்டிலும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. இந்த கொடி உருளையோட அதிகமான பெனிஃபிட்ஸை பேஸ் பண்ணி தான் நாங்கள் இதை எங்கள் தோட்டத்திலேயே வச்சு வளர்த்தோம். அப்படி என்ன பெனிஃபிட்ஸ்னு சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
ஏர் பொட்டேட்டோவில் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால பிபியை கம்மி பண்ணும். ஸோ அதனால் ஹார்ட் ஃபங்க்ஷன் நல்லாவே இருக்கும். இந்த கிழங்குல கிளைசிமிக் இண்டெக்ஸ் லோவாக இருக்கிறதுனால நீரிழிவு நோயாளிகள் பயப்படாமல் எடுத்துக்கலாம். இது நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தவும் உதவுதுன்னு சொல்கிறாங்க. இதில் அத்தியாவசிய தாதுக்களான தாமிரம், இரும்பு, மெக்னீசியம், மேங்கனீஸு அதிகப்படியாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் செரிமான ஆரோக்கியம், பல வகை அலர்ஜிக்கு எதிர்ப்பு சக்தியை தருவதோடு skin disorder, liver health, wound healing ப்ராப்பர்ட்டின்னு நிறைய பயன்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். நார்மல் உருளைக்கிழங்குல வாயு தொல்லை பெருசாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் இதை அவாய்ட் பண்ணிடுவாங்க. இந்த கொடி உருளையை பொறுத்த வரைக்கும் வாயு தொல்லைங்கிறது சுத்தமாக கிடையவே கிடையாது. கூடுதலாக ஒரு தகவலை சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். இந்த கொடி உருளை ஆறு மாதங்களுக்கு மேலே வீட்டில் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. அதனால் மாடி தோட்டமோ இல்லை தரை தோட்டம் வச்சுருக்கவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.